கன்னிராசி. கன்னிராசிக்கு அதிபதி விஷ்ணு பெருமான். உங்க ராசியில மூணு நட்சத்திர பாதங்கள் பலமா இருக்கு. கன்னி ராசி ஹஸ்த நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம். அப்ப இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா விஷ்ணு பெருமானுடைய பரிபூர்ண ஒரு ராசியும் கூடன்னு சொல்லலாம். அழகுல சிறந்திருப்பீங்க, அறிவுல சிறந்திருப்பீங்க. யோகங்கள் வரக்கூடிய அமைப்பு சூரியன், சந்திரன், செவ்வாயுடைய ஆதிபத்தியம் உங்க ஜாதகத்துல பலமாவே இருக்கும். ஆனா பெண் ராசி ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய ராசி யாருன்னா நீங்க தாங்க. ஏமாற்றப்படுவீங்க, சிறு வயசுலேயே ஏமாற்றப்படுவீங்க. படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே தேவையில்லாத சிக்கல்களுக்கெல்லாம் ஆளாவீங்க, ஏமாறுவீங்க. தாயி தகப்பனை விட்டு வெளிநாடு, வெளிதேசம், வெளியூர்ல பிரவேசம் பண்ணக்கூடியவங்களும் நீங்க தான். சிறு வயசுலயே கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆகக்கூடிய ராசியும் நீங்க தான். கோடி கணக்குல சொத்து இருந்தா கூட அதை அனுபவிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்காது. ஏமாறுவீங்க ஒரு ஆண்னால. பொதுவாகவே நீங்க வந்து ஒரு கன்னியாஸ்திரி ஜாதகம் தான் சொல்லுவேன், தவயோகி ஜாதகம் தான் சொல்லுவேன். ரொம்ப கவனமா இருக்கணும். வாழ்க்கையில இதுதான் நஷ்டம், இதுதான் கஷ்டங்கிறத பார்த்து கருமாயப்படக்கூடிய ராசி கன்னி ராசிக்கார பெண்கள். கன்னி ராசியில உள்ள பெண்களுடைய தாயி தகப்பன் பிள்ளைங்க படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே, டென்த்து டுவெல்த்து படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட உங்க ஜாதகத்தை கொடுத்து, இந்த குழந்தை ஜாதகத்தை கொடுத்து, இவளுடைய படிப்பு என்ன எப்படி இருக்கும், இவளுடைய திருமணம் எப்படி இருக்கும்னு கேட்கறத முதல்ல கணிங்க. ரெண்டு தாரத்து தோஷம் கன்னி ராசிக்கு தான் உண்டு. தார தோஷமும் கன்னி ராசிக்கு தான் உண்டு. மாங்கல்ய தோஷமும் கன்னி ராசிக்கு தான் உண்டு. கவனமா நீங்க இருக்கணும், ஏமாந்துருவீங்க. இதெல்லாம் முறையா பார்த்து ஒரு சாங்கியம் பண்ணுங்க. இல்லையா உங்க ஊருக்குள்ளேயே உங்க வீட்டுக்கிட்டேயே ஒரு பாம்பும் பாம்பும் பின்னுன ஒரு கல் நாகத்தை உங்க பிள்ளைக்காக பிரதிஷ்டை பண்ணிடுங்க. திருமணத்துல நாளைக்கு ஏமாற்றம் வராது. இல்லைன்னா உங்க பிள்ளைக்கு திருமணமே ஏமாற்றம் தான் வரும். நிறைய ட்ரஸ்ட் வைக்கணும், கோயிலுக்கு செலவுபடுத்தணும், தானங்கள் தர்மங்கள் பண்ணணும். இப்படியே தான் உங்க ஆசை போய்கிட்டு இருக்கும்.